எனது அன்பான வணக்கம். யாராவது சொல்லக்கூடிய ஒரு சொல், யாராவது எழுதிய ஒரு நூல், யாராவது பேசிய ஒரு பேச்சு, இது எந்த நேரத்தில் ஒரு மனிதருக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லவே முடியாது. அதாவதுங்க, விளையக்கூடிய விதை சரியான நேரத்தில் சரியான மண்ணின் பதத்தில் விழும்போது அது ஒரு மகத்தான ஆற்றலை ஏற்படுத்துகிறது. உடனே முளைச்சிக்குது. அது உடனே முளைச்சிக்கிட்டு உடனே அது ஒரு விளைவை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த வார்த்தைகள் எப்படிப்பட்டதுங்கிறத ஒரு ரெண்டு உதாரணம் உங்களுக்கு நான் சொல்லிட்டு, நாம் எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பட்டிமன்ற ராஜா, அவரை எல்லாருக்குமே தெரியும். திரைப்படங்கள்ல எல்லாம் நடிச்சிருக்கிறாரு. எல்லாமே அவரை பற்றி அவரை கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவர் வந்து இப்படி நடிக்கிறாரு, இப்படி பேசுகிறாரு. இன்றைக்கி அவரை புகழ் அப்படியே உலக அளவில் இருக்குது. ஏன்னா எல்லா நாட்டுக்கும் போய் பேசிட்டு வராரு. இவருக்கு இந்த பேச்சு எப்படி வந்தது அப்படின்னா, இவர் 9ஆம் வகுப்பு படிக்கும்போது ஹென்ரின்னு ஒரு ஆசிரியர் இருந்தாராம். 9ஆம் வகுப்பு படிக்கும்போதுங்க, நான் கூட இந்த மாதிரி வந்ததுக்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் எனக்கு சொன்ன ஒரு வார்த்தை தான். அந்த மாதிரி அவருக்கு அவருடைய ஆசிரியர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, எப்போவுமே தயாராக இரு. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, சவாலான வேலையாக இருந்தாலும் சரி, தள்ளி போடாத, உடனே செய்யறதுக்கு தயாராயிரு. அந்த பண்பை நீ வளர்த்துக்கிட்ட அப்படின்னா முன்னேற்றம் எப்படியும் உனக்கு வந்தே தீரும் அப்படின்னு அந்த ஆசிரியர் சொல்கிறார். நம்ம எல்லாருக்குமே எத்தனையோ ஆசிரியர்கள் எவ்வளவோ விஷயங்களை சொல்கிறாங்க. ஆனால் அத்தனை விஷயங்களும் நம்முடைய உள்ளத்தில் போய் தங்கி இருக்கிறதா அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமாக தான் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் இந்த பட்டிமன்ற ராஜாவுக்கு அந்த சொல்லு வந்து அவருடைய மனதில் ஆழமாக பதிஞ்சிருக்குது. ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காருங்க, நம்முடைய மதிப்பிற்குரிய சாலமன் பாப்பையா ஐயா வீட்டில் இவர் உட்கார்ந்துருந்துருக்கார். அப்போது பேசுவதற்கு ஆள் இல்லை. பட்டிமன்றத்தில் பேசுகிறதுக்கு வர வேண்டியவர் வரலை. அதுக்கும் பதிலாக வேற யாரையாவது பேச வைக்கணும். அந்த அவசரத்துக்கு யாரை கூப்பிட்டு பேச வைக்கிறது அப்படின்னு தெரியலை. இவர் எப்போவுமே அவர் கூடவே இருக்கிறதுனால இந்த ராஜா கிட்ட அவர் சொல்கிறாரு, நீ பேசுறியா வரியா அப்படின்னு கேட்குறாரு. இவருக்கு அந்த ஆசிரியர் சொன்னது நினைவுக்கு வருது.
அடுத்த வினாடி குடுகுடுன்னு ஓடுறாரு. வீட்டில் போய் தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டு பேசுகிறதுக்கு வர்றாரு. இது அவரே சொன்னது தான். அப்படி பேச வரும்போது அவங்க அப்பா சொல்கிறாரு, ஐயோ உனக்கு என்ன பேச தெரியும் அப்படிங்கிறார். ஆனால் கூட அந்த நம்பிக்கை, தயாராக இரு எதற்கும். சாரணியர் இயக்கத்தினுடைய கொள்கையே தயாராக இரு. சாரணர் இயக்கம், சாரணியர் இயக்கம் பள்ளிக்கூடங்களில் நடத்துகிறாங்களே, அதில் கூட எதற்கும் தயாராக இரு. அதுதான் இன்னைக்கு போர் நடக்கிறது, தயாராக இரு அப்படின்னு எவ்வளவு ஒரு ஆயத்தம் படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னா, எல்லாவற்றுக்கும் நாம் எப்போதுமே தயாராக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். இது அங்கே தான் நடந்ததா அப்படின்னா, ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, MNCயில் வேலை பண்ணுறார். அதாவது ஒரு பெரிய கம்பெனி, அதில் வேலை பண்ணுறாரு. எப்படி வேலை பண்ணுறாருன்னா, மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருக்கார். அவர் பேர் ஜனகன்னு பேர், இளைஞருங்க அவர். அந்த இளைஞர் என்ன பண்ணுறாரு, ஒரு கட்டுரை படிக்கிறார். எத்தனை கட்டுரைகளை இது வரைக்கும் நாம் படிச்சிருக்கோம், எத்தனை புத்தகங்கள் படிச்சிருக்கோம். அவர் அந்த கட்டுரை படிக்கிறார். அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, தேனை பற்றி ஏதோ எழுதியிருக்குது, அது சரியாக இல்லை, ஏதோ கலப்படம் அப்படின்னு எழுதியிருக்கு. உடனே இவருக்கு என்ன தோன்றுகிறது அப்படின்னா, உணவை பற்றிய ஒரு விழிப்புணர்வு அவருக்கு தோன்றுகிறது. இன்றைக்கி எல்லா இடங்கள்லையும் உணவை பற்றிய விழிப்புணர்வை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பழைய உணவை கொடுக்குறாங்க, சாப்பிட்றவங்களுக்கு வயிறுக்கு ஒத்துக்கலை அப்படிங்கிறதையெல்லாம் நாம் செய்தித்தாளில் பார்க்குறோம். இந்த புழுவோட காட்டுறதையெல்லாம் நம்ம செய்தித்தாளில் பார்க்குறோம். இவருக்கு உடனே ஒரு விழிப்புணர்வு வருகிறது, நாம் ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் எண்ணுகிறார். அந்த சமயத்தில் அவர் போய் எல்லா இடங்கள்லையும் தேடும்போது சிறுதானியம் அப்படிங்கிற விளைச்சல் இல்லை அப்படிங்கிறத அவர் கேள்விப்பட்ட அடுத்த வினாடி என்ன பண்ணுறாரு, தன்னுடைய வேலையவே விட்டுடுறாருங்க. எப்படி அவருக்கு அந்த தைரியம் வந்தது? நாம் செய்வோமா, நாம் விடுவோமா? எவ்வளோ ஒரு மனத்தின்மை அவருக்கு பாருங்கள் அந்த ஜனகனுக்கு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, சாகுபடிக்கு அங்கே போய் அதை எப்படி வளர்க்கறது, நிறைய பேர் அதை செய்யாமல் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுத்து ஒரு களப்பணி ஆற்றி அதன் மூலம் ஒரு மிகப்பெரிய அந்த விளைக்கக்கூடிய பொருளை எல்லாம் நான் எடுத்துக்கொள்கிறேன் என்ற ஒரு உத்தரவாதம் கொடுத்து எடுத்துக்கிட்டு இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய ஆண்டு டேர்ன் ஓவர் 6 கோடி ரூபாய் அப்படின்னா எவ்வளோ ஆச்சரியம் பார்த்தீங்களா? எதற்கும் தயாராக இரு. அதை நாம் கேட்டுக்கணும். எந்த இடத்துல இருந்து வேண்டுமானாலும் நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய சொற்கள் நிற்கும். அதை அம்மா சொல்லணும், அப்பா சொல்லணும், துணைவர்கள் சொல்லணும், நண்பர்கள் சொல்லணும் கிடையாதுங்க. எங்கேருந்து வேண்டுமானாலும் கிடைக்கும். கிடைச்சதை பிடிச்சிக்கணும்.
கிடைச்சதை பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்கான இந்த பதிவு தான் இந்த பதிவு. ஏன்னா இளைஞர்கள் இப்போ நிறைய பேர் இருக்காங்க. எது கிடைக்குதோ பற்றி கொள்ளுங்கள், அது உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு வந்து எங்கேயாவது உச்சத்தில் நிறுத்தும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். தொடர்ந்து பாருங்கள்.